ஜல்லிக்கட்டின் நாயகன், ஜல்லிக்கட்டின் ஜாம்பவான், ஜல்லிக்கட்டின் ராஜா, இந்த மாதிரி பல பட்டங்களை கொடுத்துட்டே போகலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரைய தமிழர் பண்பாட்டில் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்று. அந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்ததில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஐயா பிஆர் அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு. பிஆர் ஐயா அவர்களோட பேரை புகழின் உச்சத்துக்கு கொண்டு போய் ஒரு பெரிய அளவு ஒரு சாதனை வரலாறு படைச்ச காளை அப்படின்னா அது பிஆர் ஐயாவோட அப்பு காளை. அப்பு காளை இறந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம் ஆச்சு. பதினோரு வருஷம் ஆனாலுமே இந்த காளையோட பேரும் புகழும் அந்த காளைக்குள்ள மவுசு எப்போவுமே குறையாது, குறையவும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடு ஒரு ஜல்லிக்கட்டு களத்துக்கு இது விளையாண்ட காலத்தில் களத்துக்கு வருது அப்படின்னு சொன்னாலே அந்த களமே அன்றைக்கி வந்து அந்த மாடு விளையாடுற வரைய ரொம்ப ஆரவாரமாக ஆவலாக இருக்கும். எப்படா அந்த மாடு வரும் அப்படின்னு எல்லாமே வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. மாடு பேரை சொல்லி மூக்கு கயிறை வெட்டி களத்தை விட்டு வெளில வந்துருச்சு அப்படின்னா களத்துக்கு தகுந்த மாதிரி, கட்டைக்கு தகுந்த மாதிரி, வீரர்களுக்கு தகுந்த மாதிரி தன்னோட சிறப்பான விளையாட்டை கொடுத்து வெளிப்படுத்தி ஜல்லிக்கட்டின் முடிசூடா மன்னனாக வலம் வந்துட்டு இருந்தது பிஆர் அப்பு காளை. கிட்டத்தட்ட அப்பு இறந்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. நேற்று அப்புவோட பதினோராவது வருஷம் நினைவு நாள். ஜல்லிக்கட்டு இருக்கிற வரைக்கும், தமிழ் மக்கள் இருக்கிற வரைக்கும் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரைய பிஆர் அப்புவோட பேர் என்றைக்குமே அழியாது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிஆர் பேரவை சார்பாக அப்புவோட ரசிகனாக இந்த வீடியோ பகிர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.